பிரியமானவர்களே, வேதாகமத்திலே கர்த்தர் தனது வேலையை செய்ய எப்படிப்பட்டவர்களை அழைத்த விதத்தை நாம் அறிந்திருக்கிறோம். இன்று நாம் ஒவ்வொருவரும் அவருக்கு சேவை செய்ய அழைக்கப்பட்டவர்கள். நம்மை அழைத்து அவருடைய சித்தத்தை நிறைவேற்ற நம்மையும் பயன்படுத்தி வருகின்றார் என்று நாம் பார்க்கிறோம். அப்போஸ்தலருடைய நடபடிகள் 22ஆம் அதிகாரம் வசனங்கள் 18 முதல் 24 வரை உள்ள வசனங்களை நாம் வாசிக்கலாம். அவர் என்னை நோக்கி, நீ என்னை குறித்து சொல்லும் சாட்சியை இவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆதலால் நீ தாமதம் பண்ணாமல் சீக்கிரமாய் எருசலேமை விட்டு புறப்பட்டு போ என்றார். அதற்கு நான், ஆண்டவரே, உம்மிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவர்களை நான் காவலில் வைத்து ஜெப ஆலயங்களிலே அடித்ததையும் உம்முடைய சாட்சியாகிய ஸ்தேவானுடைய இரத்தம் சிந்தப்படுகிற போது நானும் அருகே நின்று அவனை கொலை செய்வதற்கு சம்மதித்து அவனை கொலை செய்தவர்களின் வஸ்திரங்களை காத்து கொண்டிருந்ததையும் இவர்கள் அறிந்திருக்கிறார்களே என்றேன். அதற்கு அவர், நீ போ, நான் உன்னை தூரமாய் புறஜாதிகளிடத்திலே அனுப்புவேன் என்று சொன்னார் என்றான். இந்த வார்த்தை வரைக்கும் அவனுக்கு செவி கொடுத்தார்கள். பின்பு, இப்படிப்பட்டவனை பூமியிலிருந்து அகற்ற வேண்டும், இவன் உயிரோடு இருக்கிறது நியாயமல்லவென்று மிகுந்த சத்தமிட்டு சொன்னார்கள். இவ்விதமாய் அவர்கள் கூக்குரலிட்டு தங்கள் மேல் வஸ்திரங்களை எறிந்துவிட்டு ஆகாயத்திலே புழுதியை தூற்றி கொண்டிருக்கையில் சேனாபதி அவனை கோட்டைக்குள்ளே கொண்டு வரும்படி கட்டளையிட்டு, அவர்கள் அவனுக்கு விரோதமாய் இப்படி கூக்குரலிட்ட முகாந்திரத்தை அறியும்படிக்கு அவனை சவுக்கால் அடித்து விசாரிக்க சொன்னான். இந்த பகுதிக்கு நாம் ஆண்டவரின் அழைப்பை பவுல் கூறுதல் என்று நாம் பார்க்கலாம். ஆண்டவர் பவுலுக்கு தரிசனமாகி, நீ என்னை குறித்து சொல்லும் சாட்சியை இவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், ஆகவே நீ தாமதம் பண்ணாமல் சீக்கிரமாக எருசலேமை விட்டு புறப்பட்டு போ என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். ஆகவே ஆண்டவருக்கு தெரியும் இந்த மக்கள் இவர் சொல்வதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று. ஆகவே எருசலேமை விட்டு போகும்படி கூறுகின்றார். வசனம் 19, 20 நாம் பார்க்கும் பொழுது, பவுல் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளும் முன்பு நான் எப்படி இருந்தேன் என்பதை இந்த மக்கள் அறிவார்கள் என்றும் ஆண்டவர் கூறுகின்றார். அந்த பவுலும் சொல்கிறாரு, நான் இந்த மக்களுக்கெல்லாம் நான் எவ்வளவோ கொடுமை செய்திருக்கிறேன், ஸ்தேவானின் மரணத்தின் போதும் நான் அங்கிருந்தேன், ஆகவே எல்லாருக்கும் என்ன தெரியும், கிறிஸ்தவர்களை துன்பப்படுத்தினவன் என்று பவுல் கூறுகின்றார். வசனம் 21 பவுலை யூதரல்லாத மக்களிடம் அனுப்புவேன் என்று அழைப்பு கொடுத்தார். அதற்கும் பவுல் எந்த விதத்திலும் குறை கூறவும் இல்லை, சலித்து கொள்ளவும் இல்லை, அதற்கு தன்னை அர்ப்பணித்தார் என்று நாம் பார்க்கிறோம். அந்த யூதர்கள் வந்து ஏற்றுக்கொள்ளவில்லை என்று கவலைப்படாதே என்று ஆண்டவர் கூறுகின்ற வண்ணமாக உனக்கு ஊழியம் செய்ய அநேக இடங்கள் உண்டு என்று கூறுகின்றார். ஒருவேளை மனிதன் நமக்கு ஒரு கதவை அடைத்தால் கர்த்தர் 7 கதவை திறக்க வல்லவராக இருக்கின்றார். மனிதன் நமக்கு ஊழியம் செய்ய வாய்ப்பு அருளவில்லை என்றாலும் ஆண்டவர் வாய்ப்புகளை நமக்கு அருளுவார் என்று நாம் பார்க்கிறோம். இங்கேயும் பவுலுக்கு அப்படித்தான் செய்தார். ஆகவே வசனம் 21 இதுவரைக்கும் பவுலின் பிரசங்கத்தை கேட்ட மக்கள் புறஜாதியார் என்று பவுல் கூறியதும் ஆத்திரமும் கோபமும் அடைந்ததை நாம் காண முடிகிறது. பவுலுக்கு எதிராக வந்து அவனுக்கு தீங்கு செய்ய நெருங்கினார்கள். உடனே சேனாபதி பவுலை கோட்டைக்குள் கொண்டு போனார்கள் என்று நாம் வாசிக்கிறோம். அவருடைய பிள்ளைகளாக வாழவும் அவரை ஆராதிக்கவும் அவரை சேவிக்கவும் அழைத்த கர்த்தர் உண்மையுள்ளவர். நம்மை கைவிடாமல் நம்மை பயன்படுத்த வல்லவராக இருக்கிறார். அவரின் அழைப்பை நாம் ஏற்றுக்கொண்டு அவருடைய சித்தத்தை செய்ய நாம் நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். ஜெபம் செய்வோம். எங்களை அழைக்கும் தகப்பனே, அழைப்புக்கு என்னை அர்ப்பணிக்கிறேன் ஆண்டவரே. ஆமேன்.